ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி ரிஷபராசி ஆண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கார்த்திகை இரண்டு மூன்று நாலாம் மாதங்கள், ரோகிணி நாலாம் மாதங்கள் மற்றும் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு ஆகிய நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள். ரிஷபராசி என்பது சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி. சுக்கிரன் அசுரகுரு, அழகு கலைகளின் அதிபதி, எதிர்பார்த்தவர் ஈர்ப்பு, நகை, ஜவுளி, கணினி, சொகுசு வாகனங்களை அருள வல்லவர். ரிஷபராசி நிலத்தின் ராசியாகும். அதனால் இவர்கள் பொறுமையில் பூமாதேவியையும் மிஞ்சிவிடுவர். சிலர் எதற்கும் அலட்டிக்கொள்ளாமல் பிடித்து வைத்த பிள்ளையார் மாதிரி இருப்பர். அழுத்தக்காரர்கள், மாற்றத்தை விரும்பாதவர்கள், உலக இன்பங்களில் விருப்பம் உடையவர்கள். உணவு, உடை, தூக்கம், ஓய்வு ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். யதார்த்தவாதிகள், லட்சியவாதிகள் கிடையாது. தியாகம், விட்டு கொடுத்தல் போன்றவை இவர்களிடம் இருக்காது. நாக்குக்கு அடிமை, சுவைக்கு அடிமை, சுகத்துக்கு அடிமை. அன்பானவர்கள், அன்பை அதிக அளவில் வெளிப்படுத்த தெரியாதவர்கள், தன்னலமிக்கவர்கள், குடும்ப விரும்பிகள். ரிஷபம் என்றாலே காளை, அதிலும் கௌரவமிக்க காளை, அதுதான் கோயில் காளை. அதை ஜல்லிக்கட்டில் கூட யாரும் பிடிக்க மாட்டார்கள், தொட்டு கும்பிட்டு வழிவிடுவர். ரிஷபராசியின் ஆதிக்கத்தில் பிறந்த ஆணுக்கு இயற்கையிலேயே பெண்களை ஈர்க்கும் வசிய சக்தி உண்டு. ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் என்பதால் இவருக்கு இந்த எதிர்பாலின ஈர்ப்பு இயல்பான தன்மையாகும். இந்த சுக்கிரன் குருவுக்கு அடுத்தபடி முழு சுபராக இருப்பதால் பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பிறருக்கு தீங்கு நினைக்காத நல்லவர்களாக இருப்பது வழக்கம். ஆனால் சுயநலம் அதிகம், தான தர்மங்களில் அதிக பற்றில்லாதவர், நடுத்தர உயரமும் நல்ல அகிருதியான உடலும் அமைதியான சுபாவமும் கொண்டவர். தன் பெண்டு பிள்ளைகளை கண் போல காப்பவர். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பார். அடுத்தவர் வம்பு தும்புக்கு போகாதவர். இவர் பொது காரியங்களில் ஈடுபட்டாலும் ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கவனமாயிருப்பார். அரசியலில் இருந்தாலும் தன் குடும்ப மேன்மைக்கே அதிக முக்கியத்துவம் தருவார். தன் மனைவி மக்கள் ஆகியோர் நல்லது கெட்டது என எது செய்தாலும் அவர்களை உயிராக நேசிப்பார். ஆனால் ஆனால் அவர்கள் இவருக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டும். இவர் அதிகார போதை மிக்கவர் என்பதால் இவருக்கு கட்டுப்பட்டு இவரை அன்றாடம் பாராட்டி மகிழ்வோருக்கு இவரால் நல்ல ஆதாயம் உண்டு. இதில் பெண்கள் விஷயத்தில் ரிஷபராசி ஆண் தாராளமாக செலவு செய்வார். அவர் மனதில் ஒரு பெண்ணை குறித்துவிட்டால் தினந்தோறும் உயர்ந்த பரிசுகள் அனுப்பி அப்பெண்ணை தானாகவே தன்னை தேடி வர வைப்பார். அவளை முழுதாக கவர்ந்து விடுவார். அது நடக்காத போது சற்று மூர்க்கமாக மாறிவிடுவதும் உண்டு. தன்னை போல தகுதியானவரை அவள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டாளே என்ற ஆதங்கத்தினால் உண்டான கோபம்தானே தவிர பழிவாங்கும் உணர்ச்சியால் அல்ல. பொதுவாக ரிஷபராசிக்காரர் பழைய பொருட்களை வாங்க மாட்டார். ஆனால் பெண்கள் விஷயத்தில் இவரது விருப்பமே அங்கு முதலிடம் பெறுவதாலும் சுக்கிரன் அசுரகுரு என்பதாலும் வீனஸ் உணர்ச்சிகளின் தேவதை என்பதாலும் மாற்றான் மனைவியாக இருந்தாலும் இவருக்கு பிடித்திருந்தால் அப்பெண்ணை கவர்ந்து வந்து விடுவார். பின்விளைகளுக்கு அஞ்ச மாட்டார். அரக்கத்தனமாக இருப்பார். எதற்கும் அலட்டிக் கொள்ள மாட்டார். படையே எதிர்த்து வந்தாலும் அதுவே இவரது உறுதி கண்டு பின்வாங்கிவிடும். கவர்ந்து வந்த பெண்ணை ராஜகுமாரி போல வைத்துக் கொள்வார். இதில் விருப்பம் வெறுப்பும். பெண்களின் அறிவாற்றலை கண்டு மனதுக்குள் மிகவும் ரசிப்பார். அவர்களை மிகவும் மதிப்பார். ஆனால் வெளிப்படையாக அதை சொல்லி அதிகமாக பாராட்ட மாட்டார். இவருக்கு நெகட்டிவாக பேசுவது சுத்தமாக பிடிக்காது. எப்பொழுதும் நல்லதையே பேச வேண்டும் என்று விரும்புவார். கொலை, கொள்ளை, களவு, புறம் பேசுதல், கிசுகிசு போன்றவற்றில் ஆர்வம் காட்ட மாட்டார். ரிஷபராசி ஆணுக்கு நிலம் மற்றும் நீர்ராசி பெண்களே பொருத்தமாக இருப்பார். நெருப்பு மற்றும் காற்று ராசியை சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் பொருந்துவதில்லை. இவர் ஒரு முறை நேசித்த பெண் தன்னை விட்டு பிரிந்து போவதை இவரால் சகித்துக் கொள்ளவே இயலாது. டைவர்ஸ், பிரேக்கப் போன்றவை இவர் வாழ்வில் நிகழக்கூடாதவை ஆகும்.
அதனால் இவர் ஆரம்பத்தில் இருந்தே மிகவும் கவனமாக இருப்பார். அப்படி நடந்துவிட்டால் இவர் படும் வேதனையில் கல்லும் கரைந்துவிடும். இதில் ரிஷபராசிக்கார ஆண் தன் மனைவி, மக்கள், பணியாட்கள், நண்பர்கள் ஆகியோரிடம் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக எதிர்பார்ப்பார். பொது இடத்தில் வைத்து இவருக்கு பிரியமில்லாத அரட்டை, சத்தமாக சிரித்தல், கேலி பேசுதல், பரிகாசம் செய்தல் போன்றவற்றில் ஈடுபடக்கூடாது. இவரது இருப்பை மதித்து அமைதியாக மிகுந்த மரியாதையோடு நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இருக்காவிட்டால் இவருக்கு அதிகாரம் இருந்தால் அடுத்த முறை அது போன்ற இடத்துக்கு அவர்களை அழைத்து வர மாட்டார். தனியாக போகவும் அனுமதிக்க மாட்டார். சில சமயம் அந்த இடத்திலேயே அவர்களை தண்டிக்கவும் தயங்க மாட்டார். கோபம் வந்துவிட்டால் இவரை போன்ற மூர்க்கரை காண இயலாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது இவருக்கே முற்றும் பொருந்தும். சமயங்களில் அடித்து உதைத்து இழுத்து கொண்டு போகவும் தயங்க மாட்டார். ஆனால் வாழ்வில் இவர் இரண்டொரு முறை மட்டுமே கோபிப்பார். அதுவே அதுவே இவர் கூட இருக்கும் ஆட்களுக்கு வாழ்க்கை முழுக்க போதுமானதாக இருக்கும். இதில் முக்கியமாக சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர் என்பதாலும் மண்ராசி என்பதாலும் இவருக்கு கவின் கலைகளில் ஆர்வமும் ரசனையும் மிகுதி. அதாவது இவர் பெரும்பாலும் ஆடல் பாடல்களின் ரசிகனாக பரவலாக இருப்பார். சுவையான உணவுகளை சாப்பிட்டுவிட்டு இவர் ஆடல் பாடல் கலைகளை உட்கார்ந்து ரசிப்பார். வீர விளையாட்டுகளில் பெரிதும் ஈடுபாடு இருக்காது. உடலை வருத்தும் எந்த காரியத்தையும் இவர் விரும்ப மாட்டார். அமைதியான மெலடி, கர்நாடக சங்கீதம், பரதநாட்டியம் போன்றவை இவருக்கு மிகவும் பிடிக்கும். அலட்டாமல் அமர்ந்து ரசிப்பார். இவர் ஒரு நல்ல ரசிகர். வாழ்க்கையை அணு அணுவாக ரசிக்க பிறந்தவர். இதில் உணவு என்று வரும்போது உண்ணும் உணவில் கூட கலர்களை விரும்புவார். மஞ்சள் நிற மாம்பழம், ஆரஞ்சு கலர் கமலாப்பழம், செவ்வாழை, கேரட், பீன்ஸ், பீட்ரூட், பாதாம் அல்வா, பொன்னிறத்தில் மெதுவடை, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் என்று இவர் மிகவும் காஸ்ட்லியான, சுவையான, ரிச்சான உணவுகளை விரும்புவார். அவை அழகாக பரிமாறப்பட்டு கலாரசனையுடன் ஒன்றுக்கடுத்து ஒன்று வரிசையாக வழங்கப்பட வேண்டும். இவர் சாப்பிடுவதில் கூட கடக் முடக் என்ற பல்லை உடைக்கும் கடினப் பொருட்களை விரும்ப மாட்டார். தொட்டு எடுப்பதற்கு மெதுவானதாகவும் நாக்கில் பட்டவுடன் சுவையூட்டுவதாகவும் இருக்க வேண்டும். இதில் மெதுவாக ரசித்து ருசித்து மென்று தின்பார். லபக் லபக் என்று விழுங்க மாட்டார். ரிஷபராசிக்காரர் ஒவ்வொரு வேளையும் புதிதாக சமைத்த உணவையே விரும்பி சாப்பிடுவார். சுண்ட வைத்த பழைய குழம்பு, பழைய சோறு போன்றவை இவருக்கு பிடிக்காது. தினமும் பகலுணவு இவருக்கு முழு சாப்பாடாகவே இருக்கும். சாம்பார், வற்றல் குழம்பு, மோர் குழம்பு, ரசம், மோர் அப்பளம், வடகம், வற்றல் என்று ஒவ்வொன்றாக கேட்டு வாங்கி ரசித்து சாப்பிடுவார். வீட்டில் சாப்பிடும்போது கூட இரண்டு குழம்பு கேட்பார். இரண்டு காய் வைத்தாலும் வற்றல், வடகம், அப்பளம் கேட்பார். உணவு வேளையில் எதற்காகவும் எழுந்து வர மாட்டார். இதில் இலையில் எதையும் மிச்சம் வைக்காமல் கடைசி கைப்பிடி உணவு வரை ரசித்து சாப்பிடுவார். உண்ட பிறகு சிறிது ஓய்வெடுப்பதை விரும்புவார். அதனால் இவர் பெரும்பாலும் சொந்த தொழில் செய்வதையே விரும்புவார். வெளியே உணவகத்து சாப்பிட போனால் யாரும் இவரை முந்திக்கொண்டு மெனு சொல்வதை இவர் விரும்ப மாட்டார். காரணம், இவர் சொன்னால் அது மற்றவர் சொல்வதை விட மிக சரியாகவே இருக்கும். ஏன் இப்படி முட்டாள்தனமாக அவசரப்பட்டு மோசமான உணவை ஆர்டர் செய்தார்கள் என்று கருதுவார். சில சமயம் அதை சொல்லிக்கூட விடுவார். லைட்டாக சாப்பிடுவது இவருக்கு பிடிக்காது. எப்பவும் ஹெவி ஃபுட் தான் இவர் சாய்ஸ். தொழில். பொதுவாக ரிஷபராசிக்காரர் சிறு வயதிலேயே குடும்ப பொறுப்பை சுமக்க ஆரம்பித்து விடுவார். அதனால் அவரது தாயாரும் சகோதரரும் அவரை மிகவும் மரியாதையாக நடத்துவார்கள்.
சிறு அளவில் தொழில் ஆரம்பித்தாலும் நேர்மையாக தொழில் செய்வார். பணத்துக்காக தரம் குறைந்த பொருட்களை விற்க மாட்டார். பெரும்பாலும் கமிஷன் ஏஜென்ட், ரியல் எஸ்டேட் அதாவது மண்ராசிக்காரர், நகைக்கடை, அடகுக்கடை, ஜவுளிக்கடை, ஷேர் புரோக்கர், ஃபைனான்ஸ் போன்ற தொழில்களே இவருக்கு அமையும். சுக்கிரன் நவரத்தினம் மற்றும் ஜவுளிகளுக்கு அதிபதி. மார்க்கெட்டிங், சேல்ஸ் ரேப் போன்ற அலைச்சலும் வளவளவென்று பேசும் வேலைக்கும் இவர் செல்ல மாட்டார். எப்பொழுதும் இவரிடம் யாருடைய பணமாவது இருந்து கொண்டே இருக்கும். பணத்தை எண்ணிக்கொண்டிருக்கும் வேலையே இவருக்கு பெரும்பாலும் அமையும். உட்கார்ந்த இடத்தில் இருந்தே இவர் நல்ல லாபம் சம்பாதிப்பார். தான் உட்காரும் அளவுக்கு ஒரு பெரிய வசதியான இருக்கை சோபா செய்து போட்டுக்கொண்டு அதில் சொகுசாக உட்கார்ந்து கொள்வார். அங்கிருந்தபடியே வேலை செய்து பணம் ஆப்பார். மெல்ல மெல்ல தொழிலில் முன்னேறி வருவார். ஆனால் இவர் வளர்ச்சி ஸ்டெடியாக இருக்கும். பெரும்பாலும் ரிஷபராசியினர் வாழ்வில் அதிக மேடு பள்ளங்கள் இருப்பதில்லை. எதற்கும் பதற்றப்பட மாட்டார். நிதானமாக யோசித்து செயல்பட்டு வெற்றி காண்பார். இதில் ஆடம்பரம். ரிஷபராசிக்காரர்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை தானே செலக்ட் செய்து வாங்கிவிடுவார். அவ்வாறு வாங்கும்போது சிறப்பான பொருட்களை தேடி வாங்குவார். பழைய மலிவான பொருட்களை வாங்க மாட்டார். அப்போது மார்க்கெட்டில் அறிமுகமான புதிய வரவுகளை வாங்குவார். தன் வீட்டில் இருக்கும் பொருட்கள் பெரிதாக ஆடம்பரமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார். ஒரு பொருளை இவர் வாங்கிய பின்பு அதை பார்ப்பவர், இதை எங்கு வாங்கினீர்கள், அழகாக இருக்கிறதே, விலை அதிகம் இருக்குமே என்று பாராட்ட வேண்டும் என்பது இவரது விருப்பம். இதில் அன்பும் அரவணைப்பும். ரிஷபராசிக்காரரை தந்தையாக பெற்றவர்கள் பாக்கியவான்கள். இவர் தன் குடும்பத்தை, தன் பிள்ளைகளை அரவணைப்பதில் இவருக்கு நிகர் இவரே. அன்பு காட்டுவதிலும் எது நடந்தாலும் நான் இருக்கிறேன் என்ற தன்னம்பிக்கையை பிள்ளைகளுக்கு அளிப்பதிலும் ரிஷபராசிக்காரரை வெல்ல வேறு எவரும் உலகில் இல்லை. அவர்களின் முன்னேற்றத்தில் சிறுவயது முதல் நல்ல வழிகாட்டியாக விளங்குவார். ஒரு தடம் அமைத்து தந்து அதில் அவர்களை அழைத்து செல்வார். நல்ல இடத்தில் அவர்களை அமர்த்துவதில் இவர் மிகுந்த ஆர்வம் காட்டி அதற்காக கடுமையாக தகவல்களை திரட்டி ஆவண செய்வார். அவர்களின் படிப்பு, தொழில் போன்றவற்றை முடிவு செய்வதில் இவரது பங்கு அளப்பரியது. இவர் கைப்பிடித்துதான் இவர் குழந்தைகள் இறுதி வரை நடப்பார்கள். அவர்களின் சந்தோஷத்திற்கு இவர் எந்த குறையும் வைக்க மாட்டார். இவரது குடும்பத்தினருக்கு எந்த கவலையும் வராமல், எந்த குறையும் ஏற்படாமல் பாதுகாப்பார். எனவே இவரது அதிகாரத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை என அவர் கருதுவார். இதில் தேசப்பற்று. ரிஷபராசிக்காரருக்கு தன் வீடு என்பது போல தனது ஊர், தனது மாவட்டம், தன் மக்கள், தன் தாய்நாடு, தன் தாய்மொழி என்று தான் சார்ந்த அனைத்து விஷயங்களிலும் பற்று அதிகமாக இருக்கும். இவை குறித்த விஷயங்களை அதிகம் அறிந்து கொள்ள விரும்புவார். இவற்றின் மேன்மைக்காக தன் பங்கை செலுத்த விரும்புவார். நூல் வெளியிடுதல், கோயில் கட்டுதல், விழா நடத்துதல் போன்ற விஷயங்களில் ஆர்வமாக ஈடுபடுவார். அவற்றில் மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்வார். இதில் வாக்கும் செயலும். ரிஷபராசிக்காரர் எதையும் சுற்றி வளைத்து பேச மாட்டார். நாசுக்காக எடுத்து சொல்ல மாட்டார். வாழைப்பழத்தில் ஊசியேற்றுவது போல பேச மாட்டார். பின் எப்படி பேசுவார்? இதயத்தில் ஊசியேற்றுவது போல சுருக்கென்று குத்தும் வார்த்தைகளால் பேசுவார். அமைதியாக ஓரிரு வார்த்தைகளால் பரிகாசம் செய்வார். குதர்க்கமாக பேசுவார். இவர் கேட்கும் கேள்விகளுக்கு எதிராளிகளுக்கு நாக்கை பிடிக்கொண்டு செத்துவிடலாம் போல தோன்றும். ஆனால் அடுத்த நிமிஷம் அதை இவர் மறந்து விடுவார். சூதுவாது கிடையாது. அடுத்து கெடுக்கும் நோக்கம் கிடையாது. எல்லாமே டைரக்ட் டீலிங் தான். ரிஷபராசிக்காரரின் அதிகார ஆசை காரணமாக சில சமயம் சட்டென்று பால் மாறிவிடுவார். அரசியல்வாதியாக இருந்தால் ஆளுங்கட்சிக்கு தாவி விடுவார். இவர் இரட்டை நாக்கு மனிதர். தேன்கோட் அடிப்பதில் வல்லவர். தேவை என்றால் ஆதரிப்பார், தேவையில்லை என்றால் எதிர்ப்பார். யாருக்கும் இரண்டாம் நபராக இருந்து கொண்டு ஒத்து ஊத மாட்டார். எங்குமே தான் தனித்து லாபம் அடைய வேண்டும் என்றே விரும்புவார். பணம், செல்வாக்கு, அதிகாரம் இருக்கும் இடத்தில் இருக்கவே இவர் விரும்புவார். தியாகம், சேவை என்று சொல்லிக்கொண்டு தன்னவர் அல்லாத மற்றவர்களுக்கு தனக்கு லாபமில்லாத வேலைகளை செய்ய மாட்டார். தனக்கும் தன்னை சேர்ந்தவர்களுக்கும் பலன் தரக்கூடிய முடிவுகளையே இவர் எப்போதும் எடுப்பார். இந்த ராசிக்காரர்களில் சிலருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்காது. எல்லாம் நம் உழைப்பால் தான் நடக்கிறது என்பார். ஆனால் அதிர்ஷ்டம், சகுனம், சென்டிமெண்ட் போன்றவற்றில் ஆழமான நம்பிக்கை உண்டு. மொத்தத்தில் இவர் ஒரு கோயில் காளை, குடும்பத்துக்கு குபேரன்.